வணக்கம், welcome to Tiruchendur. வாங்க, திருச்செந்தூர் கோவிலின் இன்றைய தரிசன நிலவரம் என்னவென்று பார்க்கலாம். இன்று வியாழக்கிழமை வழக்கம்போல் ஐந்து மணிக்கு கோவில் நடை திறந்தாங்க. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்காக குவிந்துள்ளனர். மக்களே, நான் வீடியோ எடுக்க சொல்ல டைம் வந்து சரியாக ஆறே காலிலேருந்து ஆறே முக்கால் இருக்கும். அந்த நேரத்தில் கட்டண தரிசனத்தில் பக்தர்கள் கூட்டம் அலைகடலென திரண்டு நிற்கின்றன. அதே போல் பொது தரிசனத்திலும் பக்தர்கள் அதிகமாக குவிந்துள்ளனர். இதனால் இன்று சுவாமியை தரிசனம் செய்வதற்கு குறைந்தது ஐந்து மணி நேரம் ஆகலாம். மக்களே, வியாழக்கிழமைகள் பக்தர்கள் கூட்டம் ஏறிக்கொண்டே தான் இருக்கும். கட்டண தரிசனத்தின் வரிசை அன்னதான கூடம் முன்பகுதியிலிருந்து ஆரம்பமாகின்றன. அதனால் சுற்றுப்பகுதியில் பக்தர்கள் ஈவினிங் ஐந்து மணிக்கு மேல் வாங்க. மக்களே, நாளை ஆடி வெள்ளி பௌர்ணமி பிற்பகல் இரண்டு ஐம்பதுக்கு தொடங்கி மறுநாள் இரண்டு முப்பதுக்கு முடிகின்றது. அதனால் மக்களை இரவில் கடற்கரையில் தங்குவதற்கு உகந்தது. மக்களே, வருகின்ற ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி மண்டல பூஜை நிறைவடைகின்றன. தகவலை பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.